சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும் திரு தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் இன்றொரு தகவல் கதைகளை கேட்போம்.
இப்போ நிலையில் தெரியாத அடங்கிய தோற்றம் மலையினுமான பெரிதா. மனசு அடங்கவனவன் மலையை விட பெருசு அப்படின்னா அதாவது மலை அசையாமல் இருக்கிறது ஒன்றும் அதிசயம் இல்லை, மனம் அசையாமல் இருக்கிறது தான் அதிசயம். அதனால் மலையை விட பெருசுன்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்துட்டு போனார். மனசை அசையாமல் வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து சொல்லிடலாம், மனசை நான் கட்டுப்படுத்துகிறேன்னு. ஒருத்தன் நான் வந்து என்ன பெரிய பெரிய துறவிகள்லாம் பண்ணா மனசை கட்டுப்படுத்துகிறேன்னு ஒருத்தன் சவால் விட்டுட்டு போனானா. போய் என்ன பண்ணுறதுன்னா ஒரு நடு காட்டில் போய் உக்காந்துக்கிட்டான். மனசை கட்டுப்படுத்துறது என்ன பெரிய காரியம், நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்படியே உட்காந்தான். உட்காந்து பார்த்தா எதிரில் ஒத்தையடி பாதை, அதில் ஒரு நடனம் ஆடுற பொண்ணு போயிட்டுருக்கு. டான்ஸு ஸ்கூல் ஒன்று, இங்கே டான்ஸு கற்றுக்கிறதுக்கு போயிட்டுருக்கு. இது என்ன இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்குறோம், இப்போவும் நமக்கு தொந்தரவாக இருக்குதே, கண்ணு இடைஞ்சலாக இருக்கேன்னு சொல்லி பார்த்தான். 8 மணிக்கு கிளாஸு தினம் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தான், ஒரு துணியை எடுத்து கண்ணை கட்டிட்டான். கண்ணை கட்டிட்டு உட்காந்துட்டான். இனிமேல் பார்த்துக்கோ, இனிமேல் ஒன்றும் ஆகாதுன்னு. மறுநாள் வந்து உட்காந்தா 8 மணிக்கு அந்த காலில் கட்டியிருக்கிற சலங்கை சத்தம் கேட்டுதான், ஜல் ஜல்லுன்னு. இது ஏது காது தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி காதையும் கட்டி விட்டான். காதையும் கட்டிட்டான், கண்ணையும் கட்டி விட்டான். இனிமேல் ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை. மறுநாள் காலையில் 8 மணிக்கு அது தலையில் வச்சிருக்கிற பூ வாசம் அடிச்சிருக்கு. இந்த பொண்ணு மூக்கையும் கட்டி விட்டான். கண்ணு காது மூக்கையும் கட்டி விட்டு இனிமேல் நான் மனசை கட்டுப்படுத்துறேன்னு உட்காந்தானா. மறுநாள் காலையில் 8 மணி ஆச்சு. அப்போ இவன் மனசு நினச்சிதான், இந்நேரம் அவள் போயிட்டு இருப்பா அப்படின்னு. இதை விட அசையாமல் இருந்ததுன்னா அது மலையை விட பெருசு மனசு. நிலையில் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிதுன்னா அதுதான். மலை அசையாமல் இருக்கிறது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை, மனசு அசையாமல் இருந்ததுன்னா அது பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நிறைய அதை பற்றி நிறைய பண்ணுறாங்க. அதனால் நமக்கு உங்களுடைய எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியல, எப்போ முடிக்கிறதுன்னு தெரியல. அது ஒரு கடிகாரம் வச்சா பரவாயில்ல, கடிகாரம் சொல்லுவாங்க பேச்சாளர்கள் வந்து. சில பேச்சாளர்கள் ஆரம்பிச்சிருவாங்க, முடிக்க முடியாது, எப்போ முடிக்கிறதுன்னு தெரியாது. நெடுஞ்செழியனை பற்றியே பேரறிஞர் அண்ணா சொல்கிறது உண்டு. நெடுஞ்செழியன் வந்து கூட்டம் வந்து நெடுஞ்செழியன் பேசி முடிக்கும் பொழுது அண்ணா சொல்லுவார், அவர் வந்து ஒரு பேசி முடிக்க போனார்னா அந்த பிளேன் வந்து அப்படியே இறங்குறதுக்கு முன்னாடி 2 ரவுண்டு அடிக்குதில்ல மேலே, அது மாதிரி ஒரு 2 ரவுண்டு அடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து கீழே இறங்குவார் அப்படின்னு சொல்லி வேடிக்கை சொல்லுவார். அது மாதிரி பேச்சாளர்களுக்கு இப்போ ஒரு பேச்சாளர் பேசிக்கிட்டே இருந்தாராம், எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் சொல்லியிருக்காரு, ஐயோ உங்களை ரொம்ப நேரம் போர் அடிச்சிட்டோம் போல் இருக்கு, எனக்கு நேரம் போனதே தெரியல, கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன் சார், மன்னிச்சுங்கன்றிருக்கார். அப்போது ஒருத்தர் கோபமாக எழுந்திரிச்சு சொன்னாராம், ஏன்யா கடிகாரத்தை தான் பார்க்க மறந்த, பின்னாடி மாட்டிருக்கிற காலண்டரையாவது பார்க்கக்கூடாதா அப்படின்னா.
அப்படின்னா அவன் வாரக்கணக்கில் பேசிக்கிட்டு இருந்திருக்கான். போன ஆரம்பத்தில் முடித்து இந்த விழா முடிகிற வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறது மாதிரி ஆகிடும். அது அந்த பேச்சுங்கிறது அந்த கல்கி சொன்னார்ல, அது மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. பேச்சு எதுவாக இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறது மாதிரி இருக்கணுமா. ஒரு பேச கேட்டாலும் எழுத்தை படித்தாலும் அது வந்து படித்து முடித்ததும் நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு தன்னம்பிக்கை ஊட்டணும். ஒரு இளைஞன் வந்து வாழ்க்கையில் விரக்தி அடைஞ்சி தற்கொலை பண்ணிக்கலாம்னு போய் தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்தான். தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்துறான். எதுவும் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு விரக்தி அடைஞ்சுட்டான். படுத்துக்கிட்டு இப்படி இப்படி பார்க்குறான், ரெண்டு பக்கமும் ரயிலே வரல. இது என்னடா தற்கொலை கூட பண்ணுறது சாத்தியமா இல்லையே அப்படின்னு பார்த்தான். அப்போ யாரோ ஒருத்தர் ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய மைதானம், ஒரு பெரிய பேச்சாளர் பேசிகிட்டு இருக்காரு. ஆகா, அங்கே யாரோ ஒருத்தர் பேசுகிறாரு, அதையாவது போய் கேட்டுட்டு வருவோம் கொஞ்சம் நேரம், இங்கே போர் அடிக்குது, அதுக்கப்புறம் வந்து தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்துருவோம் அப்படின்னு எழுந்திரிச்சு போனான். அங்கே போனால் ஒரு 2000 பேர் உட்காந்துருக்காங்க மைதானத்தில், பேசிகிட்டு இருக்காரு ஒரு பேச்சாளர் தன்னம்பிக்கைங்கிறத பற்றி. பேசி முடித்தார் ஒரு மணி நேரம். முடிச்சுட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் அந்த இளைஞன் போனான். போய் அந்த பேச்சாளர்கிட்ட, சார் நான் வந்து தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோட தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்திருந்தேன், உங்கள் குரல் கேட்டது பேச்சு கேட்கணும்னு வந்தேன், ஒரு மணி நேரம் உங்கள் பேச்சை கேட்டேன், இப்போ வந்து அந்த தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கிட்டேன், நான் இனிமேல் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை வந்துட்டுது, பிடிப்பு வந்துட்டுது, அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்ட்டுருக்கான். அது எப்படிடா அந்த முடிவுக்கு வந்தேன்னு கேட்டிருக்காரு அவர். ஒன்றும் இல்லை சார், இப்போ உங்கள் பேச்சு எவ்வளோ பேர் கேட்டாங்க இந்த கூட்டத்தில் அப்படின்னா ஒரு 2000 பேர் கேட்டிருப்பாங்க அப்படின்னாராம் அந்த பேச்சாளர். அப்போ அந்த இளைஞன் சொன்னானா, ஏன் சார் ஒரு 2000 பேரை ஒரே நேரத்தில் சாகடிக்கிற நீ உயிரோடு இருக்கிறப்போ நான் எதுக்கு சார் சாகணும், நான் எதுவும் எந்த தப்பும் பண்ணலையே சார், ஒன்றும் எதுவும் பண்ணல சார், நான் ஒன்றும் இப்போ பழச்சிக்குவேன் சார்ட்டு போயிட்டாரான். அப்படி வந்துடும் கதை. அப்படி பேச்சாளர்கள்ங்கிறது அந்த என்ன ஒரு சகிப்புத்தன்மை. ஒரு பேச்சாளர் என்ன பண்ணார் தெரியுமா, வேகமாக போயிருக்காரு, அவசரமாக கூட்டத்தில் பேசணும்னு போயிருக்காரு. ஒரு காட்டு வழியாக போகும்போது சிங்கம் வந்து எதிரில் நின்றுதான், வழிமறிச்சிருக்கு. ஏன் என் நிற்கிற அப்படின்னா, எனக்கு பசிக்குது, உன்னை சாப்பிட போகிறேன்னு தான் சிங்கம். நீ என்ன இப்போ சாப்பிட்றாத, நான் ஒரு முக்கியமான கூட்டத்தில் பேசுறதுக்காக போயிட்டுருக்கேன், அதனால் அதை கெடுத்துறாத அப்படின்ட்டு. அது என்ன, உன் மீட்டிங்கை பற்றி எனக்கு கவலை இல்லை, உன் பேச்சை பற்றி எனக்கு என் பசி தான் முக்கியம், உன்னை சாப்பிட போகிறேன்னு. ஐயோ அவங்கெல்லாம் ஏமாந்துருவாங்க, ரொம்ப ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பேச்சை கேட்கறதுக்கு, ஏமாந்துருவாங்க அப்படிங்கிறார். இனி என்ன அவ்வளோ நல்லா பேசுவியா அப்படின்னு தான் சிங்கம். அதை ஏன் பேச்சை கேட்டால் அப்படியே கேட்குறவங்க மயங்கி விழுந்துருவாங்க அப்படின்னா. உடனே சிங்கம் சொல்லிச்சான், நீ இங்கேயே பேச நான் மயங்கி விழறேன்னா பார்ப்போம் அப்படின்ட்டு. உடனே அவர் ஆரம்பித்தார், பெரியோர்களே தாய்மார்களே அப்படின்னார். சிங்கம் அப்படியே கரகர கரகரன்னு சுற்றி விழுந்துடுது, கடிச்சு அப்படியே மயக்கடிச்சு விழுந்துட்டுது. இவர் பார்த்தாரு, இதுதான் நமக்கு தப்பிக்கிறதுக்கு சரியான நேரம், இந்த மயக்கம் தெளி எழுந்திரிச்சு ஓடி போகணும் நம்ம அப்படின்னு அப்படி பாம்பு நெளியிறது மாதிரி நெளிஞ்சு போனாராம். ஏன்னா எழுந்திரிச்சு நடந்தால் அதிர்ச்சியில் முழிச்சுக்கிட்டுதுன்னா என்ன பண்ணுறது, மயக்கம் தெளிஞ்சிரும்னு பாம்பு நெளிய மாதிரி நெளிஞ்சி கொஞ்சம் தூரம் போய் எழுந்திரிச்சு ஒரே ஓட்டமாக ஓடி போட்டார்.
ரொம்ப தூரம் போய் இன்னும் திரும்பி பார்க்குறார். அந்த சிங்கம் அப்படியே கிடக்குதா, பின்னாடி துரத்துதான்னு. வேர்த்து ஒழுகுது, மூச்சு வாங்குது. ரொம்ப தூரம் ஓடி போய் திரும்பி பார்த்தா சிங்கம் அப்படியே மயங்கி கிடக்கு, மயங்கி விழுந்தது அப்படியே கிடக்கு. இவர் அங்கேருந்து அந்த சிங்கத்தை பார்த்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாராம், நல்ல வேளை நம்ம பேச்சை கேட்டுட்டு அந்த சிங்கம் மயங்கி விழுந்ததுனால நாம் தப்பிச்சோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாராம். நம்ம பேச்சை கேட்டு மயங்கி விழுந்ததுனால தப்பிச்சோம், நல்ல வேளை அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். அதே நேரம் சிங்கமும் லேசாக தலையை தூக்கி ஒரு கண்ணால் அவரை பார்த்து தான், பார்த்துட்டு இது நினச்சிக்கிட்டு தான், நல்ல வேளை மயங்கி விழுந்தது மாதிரி நடித்ததுனால நாம் தப்பிச்சோம், இல்லைன்னா அவன் பேசியே கொண்டிருப்பான் நம்மளை அப்படின்னு அது நினச்சிதான். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் முகத்தையெல்லாம் பார்த்தா அந்த சிங்கத்தோட முகம் மாதிரி தெரியுது எனக்கு. ஆமாம், அது என்ன, இது எந்த எந்த இதில் இருக்கீங்க, என்ன ஏதுன்னு அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது மாதிரி நேரத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்தலாம். சகிப்புத்தன்மைங்கிறது ஒரு பெரிய முக்கியம். இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் டாலரன்ஸ்னு கொண்டாடினாங்க. சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டுன்னு 1995 இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் டாலரன்ஸ், சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல ஒரு சகிப்புத்தன்மைன்னு ஒன்று எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். அதனால் அது மாதிரி உங்களுடைய இது நல்ல, உங்களுடைய சகிப்புத்தன்மை நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் யாரும் கலைஞ்சு போகல, அதனால் எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சி உட்காந்துருக்குறீங்க. அதனால் உங்களை எல்லாம் இது மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பெரிய நிறுவனம், ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தினுடைய மாணவர்களாக இருக்கிறதே ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். அதனால் அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, பாராட்டுக்கள், நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you.